உலகெலாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அன்பான மெய்யன்பர்களே, இந்த வாரத்திலே கலிய நாயனார், இந்த கலிய நாயனாருடைய அந்த சிறப்பை பற்றி பாடவிருக்கின்றோம். ஒவ்வொரு நாயன்மார்களுக்கு ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்குது. அந்த வகையிலே கலிய நாயனார் ஆலயங்களிலே தீபம் ஏற்றுவதிலே மிகுந்த பிராமை கொண்டவர். அந்த தீபம் ஏற்றுவதிலே பல்வேறு சேவைகளை செய்து கடைசி காலத்திலே தம்முடைய இரத்தத்தையே விளக்கிலே ஏற்றி திரியை வைத்து தீபம் ஏற்ற முயன்றவர். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாயனார் கலிய நாயனார். புகழோங்கிய தொண்டை நாட்டிலே பல்வேறு கோயில் கொண்டுள்ள திருப்பதிகள். இந்த தொண்டை நாடு என்பது இன்றைக்கு சென்னை பக்கத்திலே, சென்னை அருகாமையிலே இருக்கின்ற திருவெற்றியூர். அந்த திருவெற்றியூர் சிறப்பானதொரு ஊர். அங்கே மிக சிறப்பான வகையிலே திருஞான சம்பந்த சுவாமிகள் வாழ்ந்து வழிகாட்டி மக்களுக்கெல்லாம் பக்தர்களுக்கெல்லாம் சேவை செய்த ஒரு ஊர் திருவெற்றியூர். அந்த திருவெற்றியூர் அந்த ஆலயமே மிக சிறப்பானதொரு ஆலயம் மட்டுமல்ல, அந்த ஊரிலே பார்த்தீங்கன்னா தேர் ஓடுகின்ற பெரிய நீளமான ராஜவீதிகள், மாட மாளிகைகள் கொண்ட ராஜவீதிகள், இப்படி பலவாறு சிறப்பு பெற்ற ஒரு ஊர் திருவெற்றியூர். இந்த திருவெற்றியூரை பற்றி நிறையா சொல்ல முடியும். சைவ சமயத்தில் திருவெற்றியூரை பற்றி நிறைய சிறப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஊரிலே செக்கர்குளம், அதாவது செக்கர்குளம் என்பது அந்த செக்கிலே அந்த காலத்திலே மாட்டை பூட்டி செக்கை இழுப்பார்கள். அந்த செக்கிலே பலவிதமான எண்ணெய்கள் தயாரிப்பார்கள். செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்குது.
வ.உ. சிதம்பரனாருக்கு. அப்படிப்பட்ட செக்கை இழுத்து அதிலே வருகின்ற எண்ணெய்களெல்லாம் உலகத்துக்கெல்லாம் விளக்கேற்ற எண்ணெய் கொடுப்பவர்கள், சமையலுக்கு எண்ணெய் கொடுப்பவர்கள் செக்கர்கள். வாணியர்கள் என்று கூட அவர்களை சொல்லுவார்கள். நம்ம தஞ்சாவூர் பக்கத்தில் வாணியர்கள்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட செக்கர் குலம் செய்த தவத்தினாலே திருவொற்றியூரிலே மிக சிறப்பான ஒரு சக்கரப்பாடி தெரு. அது மிகுந்த ஒளி வீசுகின்ற ஒரு தெரு. அந்த தெருவில் அநேகமான செக்கர் குளங்கள், அந்த வாணியர்கள் அப்படியே நாற்புறமும் குமிழி இருக்கின்றார்கள். அந்த குலத்தின் தவப்பயனாக கலிய நாயனார், முதல்ல கலியனார்னு பேர், அப்புறம் நாயனாரானார். அந்த கலியநாயனோட வேலை என்னன்னா சாதாரணமாக ஆன்மீக தொண்டு, அப்படியே விளவிலேன்னு செக்கசவேன்னு இருப்பார். விபூதிப்பட்டை, விபூதி திருநீறு அழகாக அப்படி மூன்று வரியாக அணிந்திருப்பார். பெருத்த சிகை கொண்டிருப்பார். அது போன்ற ஒரு சிறப்பானதொரு நாயனார் கலிய நாயனார். அவருடைய வேலை என்னன்னா, அவர் பெரிய செல்வந்தர். செல்வந்தராக இருந்து செல்வந்தராக சில பேர்கிட்ட பணம் வந்துட்டால் முதல்ல பக்தராக இருப்பாங்க. கொஞ்சம் சற்று ஒரு லிமிட்டுக்கு மேலே பணம் வந்த பிறகு இறைவன் இருக்காரான்னு கூட கேட்பாங்க. இவர் அப்படி இல்லை. கலியநாயனார் மிக செல்வந்தராக இருந்தும் சிவனடியாராக இருக்கிறார். சிவத்தொண்டு சிறந்து செய்து கொண்டே இருக்கிறார். செல்வந்தர் இருந்தாலும் இறைவன் மேலே இருக்கின்ற அந்த திருவொற்றியூர் நாதன் மேலே இருக்கின்ற பற்றினாலே பக்தியினாலே ஆலயம் உள்ளேயும் வெளியேயும் காலையில் சென்றால் எல்லா தீபத்துக்கும் திரி போடுவார். இங்கே எந்த தீபத்துக்கு திரியிலையோ திரி போடுவார். எல்லா விளக்குக்கும் ஆலயத்துக்குள்ளே விளக்கேற்றுவார். வெளியே இருக்கின்ற தீபத்துக்கும் அந்த தீபங்களுக்கெல்லாம் நெய்யை ஊற்றி அல்லது எண்ணெயை ஊற்றி விளக்கெரிய செய்வார். காலையிலே ஒரு முறை, மாலையிலே ஒரு முறை, இரண்டு நேரமும் அப்படியே ஜெகஜோதியாக அந்த கோயில் இருக்கும். அதை பார்த்து இவர் மகிழ்வார். அதாவது மகிழ்ச்சியிலே பலவிதமாக இருக்குது. ஒரு நன்மையை செய்து, ஒரு சேவையை செய்து, ஒரு பணியை செய்து அது நல்ல பணியாக இருந்தால் அதை பார்த்து நாம் பரவசப்படுவோம், ஆனந்தமடைவோம். அப்படி கலிய நாயனார் ஆனந்தமடைந்தார். அந்த விளக்கு பணிகள் செய்வதோடு அவர் சைவ சமயத்திலே சிறப்புற விளங்கி சிவபெருமானுக்கு சிவத்தொண்டு செய்யும் நெறியிலே மிக சிறப்பாக நின்றவர். இப்படி நாள்தோறும் சிவநெறியிலே சைவ நெறியிலே தீபத்தொண்டு செய்து வந்த அந்த சிறப்பானதொரு கலிய நாயனார் தொடர்ந்து செய்து வந்தார். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, 2 மாதம், தொடர்ந்து எப்போ ஆரம்பித்தார், செய்து கொண்டே வர்றார். ஆனால் இதையெல்லாம் கவனித்தார் சிவபெருமான். அவருடைய திருவிளக்கு தொண்டு சேவையை உலகுக்கு உயர்த்த வேண்டும் என்று சிவபெருமான் நினைத்தார். ஆகையினாலே அவர் செய்த தொண்டின் அடிப்படையிலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செல்வம் குறைந்து விட்டது. சிவபெருமானுடைய சோதனையாலே செல்வ நிலை சுருங்கி நீங்கியது, தீர்ந்து விட்டது என்று சொல்லலாம். அவ்வளவு செல்வமும் நீங்கிய பிறகும் கூட அந்த திருவிளக்கு போடுகின்ற பணி அவர் விடாமல் செய்து கொண்டிருக்கிறார். எப்படியாவது செய்ய வேண்டும். அதனாலே அவர் செல்வந்தராயிருந்து செல்வம் நீங்கிய பிறகு அங்கே ஊரில் செல்வந்தர்கள் பல பேர் அந்த வாணிகத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இந்த வணிகத்தில் இருக்கிறவங்க வாணியர்கள், அவங்க மரபிலே வந்தவங்கள்ட்டெல்லாம் சென்று அதாவது எண்ணெய் வாங்குவது, இந்த எண்ணெயெல்லாம் வாங்கி ஊரிலே விற்பது, அந்த விற்றதின் பயனாக கிடைத்த லாபத்திலே விளக்கு பணி செய்வது, இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போது மிக சிறப்பான வகையிலே அந்த பணி செய்யும் பொழுது அவருக்கு சில சோதனைகள்லாம் வந்தது. இருந்தாலும் அவர் செய்து கொண்டு இருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செல்வந்தர்கள் அந்த எண்ணெய் கொடுக்கறத கொஞ்சம் நிறுத்திட்டாங்க. இப்போ என்ன பண்ணார்னா, அவரே செக்கடிக்க சென்று செக்கு இழுக்க ஆரம்பித்தார். செக்கு ஓட்டி எண்ணெய் எடுத்து கூலி, அதிலே கிடைக்கின்ற கூலியை வைத்து நெய்யும் எண்ணெயும் வாங்கி அப்படியே விளக்கேற்றுகிறார். ஒரு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி, அந்த கூலி பணத்திலே வைத்து செக்கில் அந்த தீபம் ஏற்றார். அப்போது அவருக்கு தெரியாமல் பக்திபூர்வமாக பாவம் தீர மந்திரம்னு சிலது இருக்குது சைவ சமயத்தில்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இது ரெண்டு வரி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. மூணாவது பாருங்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. இப்படி அவர் பாடிக்கிட்டு இருக்கார். இந்த 4-5 வரியிலே இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அதாவது இமைன்னா நமக்கு தெரியும், கண்ணின் இமை. இந்த இமைப்பொழுதுங்கிற கண் இமைக்கிற நேரம், அப்படி தொலமிஸ்கி ஹுடசை அப்படி சொல்லுவாங்க. அந்த கண் இமைக்கிற நேரத்தில் கூட சிவபெருமான் தன் நெஞ்சை விட்டு நீங்காதவரான். இமைப்பொழுதும் எம் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இப்படியெல்லாம் அவர் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே அவர் விளக்கு ஏற்றுகிறார். அந்த விளக்கு ஏறிய அந்த தீப ஜோதியை பார்த்து அப்படியே அகமகிழ்ந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த செக்கடி வேலையும் கிடைக்கல. அப்போ என்ன செய்கிறார்? வீட்டில் இருக்கின்ற பொருள்கள் எல்லாம் விற்கிறார். அப்பவும் கூட வீட்டில் இருக்கிற பொருள் விற்க வேண்டியிருக்கே, இந்த தொண்டை நிறுத்தம் அப்படின்னு நினைக்கல. இந்த பக்தி மிகுதி இருக்கின்ற என்ன பொருள் இருக்கோ, நகை போன்ற விலைக்கு போகின்ற பொருள்கள் எல்லாம் விற்கிறார், தொண்டு செய்கிறார், தீபத்தொண்டு. அதற்கு பின்னாலே வீட்டையே விற்கிறார். எல்லாம் கூட தினசரி செய்கிற தீபத்தொண்டிலே நெய் எண்ணெய் வாங்கியே அந்த செல்வமெல்லாம் குறைந்து விடுகிறது. ஒரு நேரத்தில் வழி இல்லை, எதற்கும் வழி இல்லை, எல்லாம் தீர்ந்துருச்சு. மிஞ்சி உள்ளது மனைவி மட்டும்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த காலத்தில் புராணத்தில் இதிகாசத்தில் வரலாற்றில் இந்த மனைவியை விலைக்கு விற்கிறதுங்கிற ஒரு மரபு இருக்குது. அதனால் திருவொற்றியூர் முழுவதுமே தம் மனைவியை அழைத்து கொண்டு விற்க தெரு தெருவாக சுற்றினார். யாரும் விலைக்கு வாங்க முன் வரலை. அப்போது அவர் என்ன செய்வார்? கோயிலுக்கு வந்தார், மனம் நொந்து விட்டார். அப்போது விளக்கு பாடல் பாடுறார். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அந்த விளக்கே நமச்சிவாயம். அந்த ஜோதியே சிவம். அந்த வகையில் எல்லாம் பாடிக்கொண்டே, இப்படி பாடிக்கொண்டே எல்லா விளக்கிலும் திரிய போடுறார். என்ன இல்லை, ஆனாலும் திரிய போடுறார். திரிய போட்டு ஒரு முடிவுக்கு வர்றார். தினசரி செய்கின்ற அந்த தீபப்பணியை செய்யாத நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், ஆகவே என்று சொல்லி அவருடைய கழுத்தை ஒரு கருவியாலே அறிந்து கொள்கிறார். அதிலேந்து பீறிட்டு வருகின்ற இரத்தமாகப்பட்டிருக்கிறதே, அந்த இரத்தத்தை விளக்கிலே இட்டு ஏற்கனவே தீரிருக்கு, அதன் மூலியமாக சிவபெருமானுக்கு தீப ஒளியை ஏற்ற வேண்டும் என்று பக்திபூர்வமாக, ஏதோ பயந்துக்கிட்டே வருத்தப்பட்டுக்கிட்டே ஆர்வமாக அப்படியே எடுத்து அறுத்துக்கிறார். ரத்தம் பீறிட்டு வரப்போகுது. கருணையே வடிவான சிவபெருமான் அவருடைய கையை பிடித்தார். கையை பிடித்து அந்த அறிந்த அந்த புண்ணை ஆற்றுகிறார். ரிஷப வாகனத்திலே உமாதேவியரோடு காட்சி கொடுத்து சிவகணங்களோடு அவரை சேர்த்து அவரை சிறப்புற வைக்கிறார். மகிழ்வாக, ஆனந்தமாக, மிக அமைதியாக சிவபெருமானுடைய திருவடி நிலையை அடைகின்றார். இந்த அளவிலே கலிய நாயனாருடைய அந்த வரலாற்றை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வாரத்திலே மற்றொரு சிவனடியாருடைய நிகழ்ச்சியை காண்போமாக. அதுவரைக்கும் அனைவருக்கும் வணக்கம். நன்றி.